Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கல்வியும் திறமையும் தாங்க ஏழையோட மூலதனம். இதை புரிஞ்சு செயல்பட்டோம்னா வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினான்காயிரத்தி அறுநூற்றி இருபது ரூபாய். ஒரு சவரன் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். நேற்றைய விலைக்கும் இன்றைய விலைக்கும் கிராம் ஒன்றிற்கு எழுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் பதினாறாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சத்தி அறுபதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய். நேற்றைய விலைக்கும் இன்றைய விலைக்கும் கிராம் ஒன்றிற்கு பத்து ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ ஒன்றிற்கு பத்தாயிரம் ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
Design of the day. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரிங்ஸ், மோதிரம். இந்த மோதிரத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? இந்த மோதிரம் ரொம்ப லெஸ் வெயிட்டில் செய்திருக்கோம், ஆனால் பார்வை அதிகமாக இருக்கும். இதனோட எடை எவ்வளோ? ஒன்லி த்ரீ கிராம்ஸ் தான். இந்த மோதிரம் எதுக்காக யூஸ் பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, மாப்பிள்ளை தோழனுக்காக. மாப்பிள்ளை தோழனா என்ன புதுசாக இருக்க பேர் அப்படின்னு பார்க்குறீங்களா? கல்யாணத்தில் அந்த மணமகனும் மணமகளும் கல்யாணம் முடிஞ்ச உடனேயுமே அதுக்கு முன்னாடி சம் சம்பிரதாயங்கள்லாம் நடக்கும். அந்த மாப்பிள்ளை தோழன் வந்து கூடயே இருப்பார். தன்னுடைய அக்காவோ இல்லை தன்னுடைய தங்கச்சியோ அவர் கட்டி கொடுக்குறார் இல்லையா, கொடுத்த உடனேயுமே இந்த மாப்பிள்ளை என்ன பண்ணுவார், கூட இருக்கிற மை மைத்துனருக்கு இந்த மோதிரத்தை போடுவார். அதுதான் இந்த மோதிரத்துடைய ஸ்பெஷல். அது மாப்பிள்ளை தோழன் மோதிரம் அப்படின்றது. இது வந்து பார்க்குறதுக்கு பார்வையாக இருக்கும், சபை நிறைஞ்சி இருக்கும். அதுக்காகவே யூஸ் பண்ணக்கூடிய இந்த மோதிரம்.